Welcome to my channel. 2025 public exam எழுத போகிற +1 தனித்தேர்வர்கள், அதாவது டைரக்ட் private candidate, இவங்க எந்த குரூப் எடுக்கணும், இவங்களுக்கு எந்த மாதிரி சிலபஸ், எந்த புக்கை படிக்கணும், கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும், பாஸ் மார்க்கு எவ்வளவு, இதை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல எந்த குரூப் எடுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். ப்ராக்டிக்கல் இல்லாத குரூப் எடுத்து தான் படிக்கணும். ப்ராக்டிக்கல் இல்லாத குரூப்பு ஒரு 5 குரூப் இருக்குது. அந்த 5 குரூப்பை எடுத்து தான் நீங்கள் படிக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த 5 group. Group code 2704, history, economics, commerce, accountancy. அடுத்தது economics, commerce, accountancy, political science. அடுத்தது economics, commerce, accountancy, ethics and Indian culture. அடுத்தது economics, commerce, accountancy, advanced language, Tamil. அடுத்தது economics, commerce, accountancy, business maths and statistics. அடுத்ததாக எந்த புக்கை ரெஃபர் பண்ணணும், என்ன சிலபஸ், கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும், இதை பற்றி பார்க்கலாம். ரெகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன புக்கோ அதே புக்கு தான், அதே சிலபஸ் தான், அதே கொஸ்டின் பேப்பர் தான் உங்களுக்கும் வரும். ஆனால் கொஸ்டின் பேப்பர் 90 மார்க்ஸ் தான் இருக்கும். நீங்களும் 90 மார்க்ஸ் தான் எழுதணும். அதை 100 கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு போடுவாங்க. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு பிளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அதாவது நான் ரீசெண்டாக போட்ட வீடியோட பிளேலிஸ்ட்டு, அதை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துங்க. நீங்கள் எந்த வீடியோவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஒரு தடவை பாருங்கள். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் ஃபோனுக்கு வரும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கேட்கணும்னா கமெண்டில் கேளுங்க.